நிறைய நபர்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து கழுத்தில் ஏற்படக்கூடிய வலி. அதுவும் குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு வேலைக்காக அடிக்கடி வந்து வாகனங்களில் போயிட்டு வரக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், பெண்கள் தொடர்ந்து ஒரு கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்க, இல்லை வந்து வீட்டில் வந்து சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள், அவங்கள கூட நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து கழுத்து வலி வரக்கூடிய தன்மை இருக்குது. இந்த வலிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு சாதாரணமாக கொஞ்ச நேரம் இருந்தால் கூட அது ரொம்ப ஒரு மனச்சிதைவை உண்டாக்கும். தொடர்ந்து இந்த தினம் காலையில் எழுந்தால் ஒரு கழுத்தில் வலி இருக்குது, இல்லை குதிகாலில் வலி இருக்குது, மூட்டுகளில் வலி இருக்குது அப்படிங்கும்போது இந்த வலி குறித்த ஒரு மன அழுத்தம் வந்து அவங்களுக்கு வந்து அன்றாடம் ஒரு எரிச்சலையும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து எப்பொழுதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, வலிக்காக சாப்பிடக்கூடிய பெருவாரியான மாத்திரைகள் வந்து வேறு சில பிரச்சனைகளை கொடுக்கும். வலிக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரை வயிற்று புண்களை உண்டாக்குறது, தொடர்ந்து வலி மாத்திரைகள் சாப்பிடும்போது ஈரல் சிறுநீரகத்துல எல்லாம் பாதிப்பு வரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால வலி மாத்திரை சாப்பிடுவதற்கும் இன்றைக்கி பெரிய அச்சம் இருக்குது. அதை தாண்டி எந்த நேரமும் ஏதாவது ஒரு வெளியே ஒரு பூச்சா ஒரு வலி வலிக்காக போடக்கூடிய ஒரு லினமெண்ட்டோ ஒரு ஆயிலோ ஏதோ ஒன்று வெளியே பூசுகிறதும் அதனால் வரக்கூடிய இன்கன்வீனியன்ட்டும் நிறைய ஒரு விஷயம் இருக்குது. அதனால் ஒரு வலி, ஒரு மூட்டு சார்ந்த வலி, கழுத்து சார்ந்த வலி அப்படின்னாலே அது ஒரு அன்றாட வாழ்க்கையில் வந்து பல பேருக்கு எப்பொழுதும் ஒரு எரிச்சலையும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய.